அனைவருக்கும் வணக்கம். RK DTH service YouTube channel தங்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சன் டைரக்டில் ரீஇன்ஸ்டலேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு DTH சம்மந்தமாக எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் இருக்குது. வாங்க ரீஇன்ஸ்டலேஷன் எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இப்போ நான் சன் டைரக்ட் ரீஇன்ஸ்டலேஷன் பண்ண போகிறோம். அதுக்கான மெட்டீரியல்லாம் என்கிட்ட இருக்குது. ஸோ இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் பார்க்கணும். ஏதாவது மரம் இருக்கா, முன் சைடில் எதனா மரம் இருக்கா, இல்லை ஆப்போசிட்டில் எதனா மரம் இருக்கான்னு பார்க்கணும். இப்போதைக்கு இந்த இடத்துல சிக்னல் வரும்ன்றது எனக்கு தெரியும். ட்ராக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எப்பவுமே ஒரு ஆங்கிள் செட் பண்ணுறோம் அப்படின்னா 90 டிகிரியில் வச்சு தான் ஒரு ஆங்கிள் செட் பண்ண முடியும். செட் பண்ணிக்கணும். சில பேர் ஒரு ஃபோனில் சாய்வாக வைப்பாங்க, இல்லை வேறு மாதிரி வேறு ஆங்கிளில் வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. எப்பவுமே 90 டிகிரியில் வைக்கணும். ஓகேங்களா? 90 டிகிரின்றது தெரியுது பட்சத்தில் நான் மார்க் பண்ணி ட்ரில் பண்ண போகிறேன். 10 mm பிட்டே போதுமானது. அதுக்கடுத்து இப்படி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் பிளக்கட்டை பார்த்தீங்கன்னா பிளக்கட்டை அடிப்பாங்க, அதை வச்சு ஆணி அடிப்பாங்க. அது மாதிரி அடிக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம் அப்படின்னா பிவிசி இது போட்டுட்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஸ்க்ரூ போடணும். சில பேர் ஆணி வச்சு அடிச்சிடறாங்க. ஆணி வச்சு அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 2 மாதத்துலேயே பிடிங்கிட்டு வந்துடும். இது டைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 10 mm ஸ்பேனரே போதுமானது. என்கிட்ட 10 mm டூல்ஸ் பாக்ஸ் இருந்ததெல்லாம் நான் ட்ரில் போட்டு அதிலே பண்ணிட்டேன்.
ஓகே, ரொம்ப ஸ்டாண்டர்டாக டைட்டாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓடி எடுத்து செட் பண்ணிக்கலாம். நம்ம செக்கிங் ஒயர் போட்டு இங்கே சிக்னல் ட்ராக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட மீட்டர் இருக்குது, இதில் ட்ராக் பண்ணி ஒயர் கீழே கொண்டு போயிட்டு கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு சேட்டலைட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆங்கிள் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சன் டைரக்ட்னு ஒரு பொசிஷன் இருக்கும், வீடியோக்கான் அது கொஞ்சம் தள்ளி இருக்கும், டாடா ஸ்கை அது தள்ளி இருக்கும். அதே ஏர்டெல் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஷேப்பில் இருக்கும். நம்ம சன் டைரக்ட் ட்ராக் பண்ணுறதுனால கொஞ்சம் இந்த அளவுக்கு வச்சுக்கின்னு அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும். அது மாதிரி எல்எம்பி ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சிக்னல் கிடச்சிருச்சு, நெட்டு மட்டும் டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சிக்னல் வந்ததுனால ட்ராக் பண்ணிடுச்சு. இப்போ ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒயர் கனெக்ட் பண்ணும் போது எப்பவுமே பின்னு கரெக்டாக ஒயரை சீவணும். அதாவது எர்த்து தனியாக மெயின் தனியாக சீலிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இது இதோட ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அதேமாதிரி பின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே விட்டுருவாங்க, லாக் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா ஒரு சில டைமில் ஒயர் இழுக்கும்போது வெளில வந்துடும். அதுவே என்ன பண்ணணும், ஒயர் எப்பவுமே லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாக் ஆகிடும். இப்போ எந்த டைம் ஏற்றாலும் வராது. இப்போ எல்எம்பியோட ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒயர் தொங்கக்கூடாது, ஒயர் டேக் போட்டு எப்பவுமே கட்டிக்கணும் லென்த்தாக.
இப்போ சிக்னல் ட்ராக் பண்ணி வச்சு கீழே டிவி செக் பண்ணிக்கலாம் வாங்க. ஓகே, நம்ம மேலே டிஷ் ஆன் செட் பண்ணியாச்சு. பிக்சரும் வர ஆரம்பிச்சிச்சு. சேனல் மாற்றி பார்ப்போம். ஓகே, சிக்னல் படமும் பிக்சர் கரெக்டாக வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.